அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தாலா இப்படி ஒரு குழந்தை செல்வங்களுக்கு ஒரு கல்வி பயிலக்கூடிய கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மிகப்பெரிய பாக்கியமாக நான் இதை பார்க்கின்றேன். காரணம், என்னிடத்திலே படித்த இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு தாலா அதில் கூலியில் பங்கை எனக்கும் தருகின்றான். எனக்கே பங்கு தருகின்றான் என்றால் நீங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு அக்கௌண்ட்ல ஏறிக்கிட்டே இருக்கும், உங்களுடைய பெற்றோர்களுக்கு அக்கௌண்ட்ல போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒவ்வொரு நன்மையை அல்லாஹ் சேர்த்து வைக்கின்றான். அதிலும் குறிப்பாக இந்த பிள்ளைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் தோணுகின்றது, வருங்காலத்து ஆஷிக் ரசூலாகத்தான் இருக்கின்றார்கள். அல்லாஹு அக்பர். காரணம் என்ன? பிள்ளைகள் பேசிய பேச்சிலும் பாடிய பாடல்கள் எல்லாம் அருமை பெருமானார் முத்து முஹம்மது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காதலைத்தான் வெளிப்படுத்தினார்கள். உள்ளமெல்லாம் அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தை அதிகப்படுத்தி விட்டது. சிறுவர் படிக்கின்றார், அல்லாஹு அக்பர், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கண் முன்னால் கொண்டு வந்தது போலாகிவிட்டது. அந்த அளவிற்கு இந்த மாணவர்களுடைய முயற்சி இருந்தது. திறமையான பிள்ளைகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த பிள்ளைகளை எல்லாம் நான் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ரொம்ப தேடும் உங்களை எல்லாம். எவ்வளோ நாள் உங்க கூட இருந்து பழகிட்டு இதுக்கு பிறகு வந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களுக்கு அல்லாஹ் இந்த நசீப் அல்லாஹ் எனக்கு தரட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை உள்ளமெல்லாம் நிறைத்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா தனது அருள்மறையாம் திருமறை தித்திக்கும் தேன்மறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றானே, குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலின் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்தின் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்லௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸூ ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி.
அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே, நீங்கள் மக்களுக்கு சொல்லித்தாருங்கள், இன்கான ஆபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுடைய பாசம், அப்னாவுக்கும் பிள்ளைகளுடைய நேசம், இஹ்வானுக்கும் சகோதர சகோதரிகளுடைய அன்பு, வ அஸ்வாஜுக்கும் மனைவி மக்களினுடைய காதல், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய சொந்தக்காரர்களுடைய மரியாதை, வ அம்வாலின் இக்தரஃப்துமூஹா நீங்கள் சொத்துக்களை எல்லாம் சேர்த்து வைத்திருப்பீர்களே அந்த சொத்துக்களினுடைய மோகங்கள், வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா லாபமாகுமோ நஷ்டமாகுமோ என்ற பயத்திலே இருப்பீர்களே உங்களுடைய வியாபாரம், வ மசாக்கினு தர்லௌனஹா உயரமாகவும் அலங்காரமாகவும் கட்டி வைத்திருப்பீர்களே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் கட்டிடங்கள், இவைகளை எல்லாம் விட அல்லாஹுவும் ரசூலும் தான் உங்களிடத்திலே உகப்பானவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா தனது அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றான் என்றால், நம்முடைய உலகத்தில் உள்ள உறவுகளை எல்லாம் அல்லாஹ் தாலா இந்த இடத்திலே நமக்கு ஒன்று திரட்டி காட்டுகின்றான். நாம் இந்த உலகிற்கு வந்த காரணம் வாப்பா உம்மா அவர்களுடைய நேசம், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உறவினர்கள் எல்லாருடைய நேசத்தை விடவும் அல்லாஹ் ரசூலுடைய நேசம் உங்களிடத்திலே அதிகமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அப்படி எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க காரணம் என்ன? இந்த உறவுகளினுடைய நிலை என்ன? நாளைய கியாம நாளிலே அல்லாஹ் சொல்கின்றான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, நாளைய மறுமை நாளிலே கியாமத்து நாளிலே ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை பார்த்து ஓடுவான், கணவன் மனைவியை பார்த்து ஓடுவான், பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து ஓடுவார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து ஓடுவார்கள். இப்படி ஒவ்வொரு உறவுகளும் மற்ற உறவுகளை பார்த்து தெரித்து ஓடுவார்கள். எந்த அளவிற்கு ஹதீஸிலே வருகின்றது, அவருடைய கால்கள் பிடரியில் அடிக்கும் அளவுக்கு விரண்டோடுவார்கள். காரணம் என்ன? ஒரே ஒரு நன்மையை கேட்டுவிட போறார்கள் என்று, தன்னிலை என்ன தெரியவில்லையே என்ற நிலையில் ஓடுவார்கள். அந்த நேரத்தில் தான் கண்மணி முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், என்னிடத்திலே வாருங்கள், உங்களுக்காக நான் ஷஃபாஅத் செய்கின்றேன், என்னிடத்திலே வாருங்கள், உங்களுக்காக நான் ஷஃபாஅத் செய்கின்றேன் என்று அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக ஷஃபாஅத் செய்வார்களே. அப்படிப்பட்ட கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாம் அதிகம் அதிகமாக நேசிக்க வேண்டும் என்பதை நம் உள்ளம் முழுவதும் நிரப்பிக் கொள்ள வேண்டும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, மன்சார கபரி வஜபத்து லஹு ஷஃபாஅத்தி என்ற கூட்டத்திலே வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் நம்முடைய சந்ததியினர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வரக்கூடிய வருடம் ஹஜ் செய்யக்கூடிய அந்த ஹாஜிகளுடைய பாக்கியத்தை கொண்டு வரக்கூடிய ஆண்டுகளில் நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல நசீபை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.